வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமலா சடகோபன் அவர்கள் எழுதிய கனவும் கல்யாணமும் அத்தியாயம் 21. கடற்கரையிலிருந்து திரும்பி வந்ததும் அன்றைய தினம் மட்டும் விஜயா எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதியுடன் இருந்தாள். மறுநாள் சுரத்தில்லாமல் வாட்டமான முகத்துடன் இருந்தாள். திடீரென்று ஒரு சந்தேகம். தன்னை கடற்கரையிலிருந்து வெளியேற்றுவதற்காக சதாசிவம் அப்படி கூறியிருப்பானோ? மறுநாளே ஹாஸ்டல் வார்டன் அறை வாடகையை பற்றி பேச ஆரம்பித்து விட்டாள். ஒரு வாரத்திற்குள் உறவினர் ஒருவர் பணத்தோடு வந்து விடுவார் என்று கூறி வைத்தாள். அவள் இவளை ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டே போனாள். 3 நாட்கள் ஆகியும் யாரும் வராததால் வார்டனின் பார்வை விஜயாவை துளைத்தது. வாயை திறந்து அவள் கேட்காவிட்டாலும் அவள் பார்வை விஜயாவை கூனி குறுக வைத்தது. மறுபடியும் தற்கொலை எண்ணம் தலை தூக்க ஆரம்பித்தது. அவள் வேலைக்கு போகும் நாள்களில் தாராளமாக ஆடைகளிலும் ஆடம்பர பொருள்களிலும் சம்பளத்தை செலவழித்தாள். யாருக்காக சேர்க்க வேண்டும் என்று நினைத்தாலே தவிர சேமிப்பு என்ற அவசியத்தையும் தனக்கே ஏதாவது ஆபத்தான சமயங்களில் சேமிப்பு என்பது எவ்வளவோ உதவி செய்யும் என்ற எண்ணம் அவள் மனதில் எழவில்லை. இப்பொழுது தன் ஊதாரி குணத்தை நினைத்து வருந்தினாள். இந்த முறை கடலை தேடி ஓட வேண்டாம், இந்த மின்சார விசிறி ஒன்றே போதும். அவளது உதடுகளில் புன்னகை அரும்பியது. மின்சார தடை ஏற்பட்ட நாட்களில் இது ஒரு சனியன் ஒரு உயிரை வாங்குகிற ஃபேன் என்று திட்டியிருக்கிறாள். இன்று இது உண்மையிலேயே இவளது உயிரை வாங்கப் போகிறது. இதற்கு ஒரு சேலை இருந்தால் போதும். மீதி சேலைகள் ஹாஸ்டலுக்கு அவள் கடன் பட்டதுக்கு சரியாக போய்விடும். அவர்களை எடுத்துக்கொள்ளட்டும். கை கடிகாரம், கல்யாணத்துக்காக வாங்கிய கவரிங் நகைகள், பட்டுப்புடவை எல்லாம் எடுத்துக்கொள்ளட்டும். வார்டனுக்கு கொஞ்சமாவது திருப்தி ஏற்படும். ஹாஸ்டல் அறையிலேயே சாக துணிந்த அவளுக்கு சதாசிவம் அவளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தான். தற்கொலையிலிருந்து தன்னை காப்பாற்றியதாக நினைக்கும் அவனை தன் சாவின் மூலம் ஒரு கேள்வியை கேட்கப் போகிறாள். அவன் பணத்துடன் வருகிறேன் என்று ஏமாற்றினதை நினைத்து அந்த சதாவை சதா மனசாட்சி உறுத்தி துடிக்க வேண்டும். விஜயா வீரப்புடன் சிரித்தாள். அதே சமயம் அறையின் கதவு தட்டுப்படும் சத்தம் கேட்டது. நிச்சயம் வார்டன் தான் வாடகை பணம் கேட்க வந்திருக்கிறாள். என்ன சொல்வது? நாளை காலையில் உறவினர் வருவதாக சொல்லிக் கொள்ளலாம். நாளை காலையில் இந்த வார்டன் வரும்போது அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கும் இவளது பிணம் இந்த மேடத்தை வரவேற்கும். விஜயா கண்ணீரின் அடையாளம் தெரியாத முறையில் முகத்தை நன்றாக துடைத்து கொண்டு எழுந்து சென்று அறை கதவை திறந்தாள். மேடம் தான் நின்று கொண்டிருந்தாள். அவள் விஜயாவை பார்த்து சிரித்தாள். விஜயா, உன் உறவினர் வந்திருக்கிறார், வரவேற்பு அறையில் உட்கார்ந்திருக்கிறார். விஜயா அதிர்ச்சி அடைந்தாள். சதாசிவம் வந்து விட்டார். தன் அவசர புத்தியை நொந்து கொண்டாள். குளியல் அறைக்கு சென்று முகம் கழுவி பவுடர் பூசி பொட்டு வைத்து கொண்டு கண்ணாடி முன் நின்று அழகு பார்த்து கொண்டாள். அறை தோழி ஒருவள், என்னப்பா விஜி, யாராவது பெண் பார்க்க ஹாஸ்டலுக்கு வராங்களா? சீப்போ, என்னை பெண் பார்க்க எவன் வருவான்? பின்னர் மேக்கப் அமர்க்கலமாயிருக்கே இதுவும் இல்லாமல் போனால் வந்தவன் ஓடி போயிடுவான். ஏதோ பெரிய மனசு பண்ணி ஹாஸ்டலுக்கு வாடகை பணம் கட்ட வந்திருக்கிறான். புடவை மாற்றிக்கலையா? அவள் அந்த தோழியை புன்னகையுடன் பார்த்தாள். இல்லை, இனி புடவைக்கு அவசியமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ன வளர்ற? புடவையை மாட்டிக்கொள்ள, சாரி, மாற்றிக்கொள்ள நேரமில்லை. அவர் கீழே காத்திருக்கிறார். உதவி செய்ய வந்தவர் உறவா? ஒரு விதத்தில் உறவு என்று கூறலாம். தோழியின் கன்னத்தில் அவள் தட்டினாள். மாடிப்படியின் கீழே ஆபீஸ் அறையின் வாயிலில் நின்ற மேடம் விஜயாவை கூப்பிட்டாள். அவள் அருகில் நெருங்கியதும் பணம் கட்டியதற்கான ரசீதை கொடுத்தாள். அதில் பழைய பாக்கிகள் முழுவதும் கட்டப்பட்டிருந்தாலும் அந்த மாதத்திற்கான முன்பணம் கட்டப்படவில்லை. மேடம், இந்த மாதம் கட்ட வேண்டிய தொகையை நானே கட்டிவிடுவேன். எனக்கு வேலை சீக்கிரம் கிடைத்துவிடும். இல்லம்மா, இன்று இரவே உனக்கு ஹாஸ்டல் வாசம் முடிந்துவிடும். விஜயா திகைப்புடன் அவளை பார்த்தாள். அவள் சதாவுடன் எப்படி போக முடியும்? அவன் தனியாக இருக்கிறவன். இவள் எப்படி கல்யாணமாகாமல் சதாசிவத்துடன் வசிக்க முடியும்? அவர் காத்திருக்கிறார். ஏன் இன்னும் நிற்கிற? மேடம் கூறினதும் வரவேற்பு அறைக்கு நடந்தாள். கதவு சிறிது இடைவெளி விட்டு மூடியிருந்தது. சதாவை நம்பி அவள் போவதா என்ற கேள்வி அவளை துளைத்து வதைத்தது. கதவை மெல்ல திறந்தாள். அவள் அதிர்ச்சியுடன் சிலையாய் நின்றாள். அங்கு நின்றது சதாசிவம் இல்லை. அவள் கனவில் கூட எதிர்பார்க்காத சிற்றப்பா ரங்கராஜன் நின்றிருந்தான். சித்தப்பா என்று துக்கம் தொண்டையை அடைக்க அழைத்தாள். போதும் இந்த ஹாஸ்டல் வாழ்க்கை, புறப்படு என்னோடு. என்னால் முடியாது. ஏன்? முடிந்தால் இந்த மாத வாடகை பணமும் அதுவும் கடனாக கொடுங்க. எனக்கு வேலை கிடைச்சதும் கொடுத்து விடுகிறேன். வேலையை ராஜினாமா செய்து விட்டதாக கேள்விப்பட்டேன். ஃபாரின் போக போவதாக குறிப்பிட்டிருந்தையாம். இந்த ஹாஸ்டல் விலாசத்தை கூட உன் ஆஃபீஸிலே தான் கொடுத்தார்கள். அப்படியானால் சதாசிவம் எங்கே? அவன் இதிலே சம்மந்தப்படலையா? அவள் குழம்பினாள். சரி, நேரமாகிறது, புறப்படு. மன்னிச்சிடுங்க சித்தப்பா, சித்தி முகத்திலே முழிக்க எனக்கு அருகதை இல்லை. காரணம்? அவன் குரலில் கடுமை ஏறியது. ராதாவின் நிலைமைக்கு நான் தான் காரணம். ஆனால் இப்போ அவள் சங்கருடன் ஃபாரின் போயாச்சு. ரொம்ப சந்தோஷம் சித்தப்பா. ஆனால் சித்தி இதுவரையில் பட்ட வேதனையை மறந்திருக்க மாட்டாள். அதற்காக உன்னை பழி வாங்குவாள் என்று பயப்படுகிறாயா? ஸ்டூபிட். இப்போ நீ வரப்போறியா இல்லையா? விஜயா பயந்து விட்டாள். நான் எல்லாவற்றையும் பேக் பண்ணிட்டு வரேன், சீக்கிரம் வா, நான் இங்கே காத்திருக்கிறேன். அவள் கல்யாணத்துக்காக சுரேஷ் வாங்கிய புடவையை அதன் பிறகு அவள் உடுத்தவே இல்லை. அதை பக்கத்து அறை தோழிக்கு கொடுத்து விட்டாள். மீதி எல்லாவற்றையும் அவசர அவசரமாக பேக் செய்து கொண்டாள். அவளுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது, சதாசிவம் இவள் உறவினரை பார்க்கவே இல்லை. நல்லவன் போல் கல்யாண ஆசையை காட்டி இவளிடம் பேசி கடற்கரையிலிருந்து விரட்டி இருக்கிறான். அவ்வளவுதான்.
அத்தியாயம் 22. ரங்கராஜன் விஜயாவை அழைத்து போக காரில் வந்திருந்தான். விஜயாவை வழியனுப்ப ஹாஸ்டல் பெண்கள் அனைவரும் வாசல் வரை வந்தனர். அவள் அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு காரின் பின் சீட்டில் ஏறப்போனாள். விஜய், முன் சீட்டில் வந்து உட்காரு. அவள் தயக்கத்துடன் உட்கார்ந்தாள். அவள் பயண பைகள் இரண்டையும் அவளுக்காக சுமந்து வந்த தோழிகள் இருவரும் காரின் பின் சீட்டில் வைத்தனர். நிறைய குரல்கள் பை விஜி என்று ஒரே சமயத்தில் எழும்ப கார் புறப்பட்டது. விஜி, காரை பாத்தியா? புதுசு. போன வாரம்தான் பழசை கொடுத்துட்டு இதை வாங்கினேன். விஜி புன்னகையுடன் தலையை அசைத்தாள். எப்படி இருக்கு? கார் விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதே சித்தப்பா. அப்பாவுக்கு தெரிஞ்சுதான் என்னை அழைத்து போறீங்களா? உனக்கு தெரியுமா, அப்பா இப்போ ரொம்ப பலவீனமாகிவிட்டார். உடம்பு மாற்றி மாற்றி படுத்தது. விஜிக்கு கண்ணீர் பெருக ஆரம்பித்தது. ரங்கராஜன் அதை கவனித்தான். நீ அவரை பார்க்க விருப்பப்படுறியா? வேண்டாம் சித்தப்பா, அவர் உடம்புக்கு அதிகமாயிடும். உயிரே போனாலும் போய்விடும். என்னாலே அவருக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். மாலையும் கழுத்துமா நீ அவரை நமஸ்கரிக்கிற காலம் வராமல் போகாது. அப்போ பழைய பலம் அவருக்கு வரலாம். விரக்தியுடன் அவள் சிரித்தாள். ரங்கராஜன் அவளை சீண்டி விளையாடுவதாக நினைத்தாள். இனிமேலும் அவளுக்கு கல்யாணம் ஒரு கேடா? சித்திக்கு நீங்க என்னை அழைத்து வரப்போவது தெரியுமா? தெரியுமே. பாவம் சித்தி, மறுபடியும் என்னோடு ஒரே கூரையின் கீழே அவதிப்படணுமா? இன்னும் அவ கஷ்டம் விடியல. உண்மையான வருத்தத்துடன் புலம்பினாள். விஜயா, உனக்கு கூட இது கஷ்டமாக இருக்கலாம் இல்லையா? உண்மைதான். ஆனால் சித்தியை நினைத்து அவள் அவதிக்கு காரணமானதை பற்றி எனக்கு வருத்தமே தவிர தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்தவித வேதனையும் இல்லை. வீடு வந்துவிட்டது. ரங்கராஜன் காரிலிருந்து இறங்கி விஜயாவின் இரண்டு பயண பைகளையும் எடுத்துக்கொண்டு நடந்தான். விஜயா காரிலிருந்து தயக்கத்துடன் இறங்கினாள். லட்சுமி கையில் மஞ்சள் நீருடன் உள்ளே இருந்து வேகமாக வந்தாள். நில்லு விஜி, ஆரத்தி எடுக்கிறேன். விஜயாவின் முகம் கோபத்தால் சிவந்தது. வெறி பிடித்தவள் போல் உரக்க சிரித்தாள். பழைய நிகழ்ச்சியை நான் இன்னும் மறக்கல. முன்பு நீங்க எடுத்த ஆரத்தியும் நக்கலுக்காக தான். இப்போ நலம் கெட்டு ஆதரவு இல்லாமல் பராரியாக வந்திருக்கிறேன். இந்த ஆரத்தியில் எவ்வளவு கேலி நக்கல் இருக்குமோ என்று உரக்க கத்திய அவள் அந்த ஆரத்தி தட்டை பிடுங்கி வேகமாக வீசினாள். காரையும் கடந்த அந்த தட்டு வீதியில் போய் விழுந்தது. ரங்கராஜன் வேகமாக ஓடிப்போய் அதை எடுத்து வந்தான். லட்சுமி திகைத்து போய் அப்படியே நின்று விட்டாள். அதே வேகத்தில் ஹாலுக்கு ஓடிய விஜயா அங்கிருந்த சோஃபாவில் குப்புற விழுந்து தன் அவல நிலையை நினைத்து கதறி அழுதாள். ரங்கராஜன் அவளது பைகளை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு அவள் அருகில் சென்றான். விஜிமா, நீ இவ்வளவு அழும்படியா என்ன நடந்தது? சித்தி ஒன்றும் உன்னை தப்பா பேசலையே. லட்சுமி அதற்குள் அந்த சோஃபாவில் உட்கார்ந்து அவளை வாரி அணைத்து தன் தோளில் சாய்த்து கொண்டாள். விஜி, உனக்கு என்னம்மா ஆச்சு? நீ இவ்வளவு அழும்படியாக நாங்கள் என்ன செய்தோம்? ராதாவின் நிலைமைக்கு முழு காரணமும் நான் தான். என்னை நானே தண்டிச்சிக்க ஒதுங்கி நின்றேன். அழிச்சு வந்ததுதான் வந்தீங்க. ஆத்திரம் தீர அடிச்சிருக்கலாம், திட்டி தீர்த்திருக்கலாம். ஆனால் ஆரத்தி எடுத்து வரவேற்றது என்னை கூசி குறுக வைத்தது. விஜி, ராதாவின் சித்தம் பேதலித்ததற்கு உன் கல்யாணம் நின்றதுதான் காரணம். உன் கல்யாணம் நின்றதற்கு நீ மட்டும் காரணமில்லையே. சாயந்தரத்துக்குள் காரில் போகலாம் என்று நீ சொன்னதை அசட்டை செய்த உங்க அப்பாவும் ஒரு காரணம். ஒரே குடியில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் எங்கள் வயிற்றில் பிறந்த பெண்ணாக உன்னை நினைக்காமல் எங்க பெண்ணை மட்டும் பெரிதாக நினைத்து எங்கள் பாவமும் ஒரு முக்கிய காரணம். எல்லோரும் தப்பு செய்திருக்க உன்மேல் மட்டும் ஏன் நீ பழியை போட்டுக்கிற? இந்த ஆரத்தியும் நக்கலோ பரிகாசமோ இல்லை. நீ உண்மையாகவே ஒரு கல்யாண பெண்ணாக மாறவிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் வாழ்த்துடன் எடுக்கப்பட்ட ஆரத்தி தான் அது. இல்லை சித்தி, நான் ஒரு கொடிய தீய சக்தி. ராதா என்னை அடிவாது மறந்து போனது நல்லது. என்னை பெற்ற பாவமும் என் கூட பிறந்த பாவமும் என் தாய் தந்தையர் தங்கை மைதிலி எல்லோருமே எங்கள் குடும்பமே அவளால் மறக்கப்பட்டது. இது நியாயம்தான். ராதா உறவுகளை மறந்ததற்கு காரணம் அவளுடைய சித்தப்பிரமை. ஆனால் நீ உன் உறவுகளை மறந்ததன் காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா? லட்சுமி சற்று கோபம் கலந்த குரலில் கேட்டாள். நான் மறக்கல சித்தி, ஒதுங்கினேன். ரங்கராஜன் கிண்டலாக கேட்டான். ஒதுங்கினையா? Very good. எங்கம்மா ஒதுங்கின? கடலுக்குள் ஒளிஞ்சிக்க ஓடினாயா? விஜயா அதிர்ச்சியுடன் லட்சுமியிடமிருந்து தன்னை விடுவித்து கொண்டு எழுந்து நின்றாள். சதாசிவம் வந்தாரா? ஓ வந்தாரே. அவர் வேறு எதுவும் சொல்லலையா? லட்சுமி அவசரமாக குறுக்கிட்டாள். நீ கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு என்ன உனக்கு கேடு வந்தது? பெத்தவர்கள் மலை போல இருக்கா. சித்தப்பன் சித்தி அவ்வளவு கொடூரமானவர்களா? உள்ளூரில் இருக்கும் எங்களிடம் வந்து சேர வேண்டியது தானே. எங்களை நீ மறந்துட்டேன்னு தான் உறுதியாக தெரிகிறது. லக்ஷ்மி அழ ஆரம்பித்து விட்டாள். சித்தி கண்டிப்பானவதான், ஆனால் கருணை இல்லாதவள் இல்லை விஜயா. என்னை விட பெருந்தன்மையானவள். ரங்கராஜன் பரிவுடன் கூறினான். விஜயா நெகிழ்ந்து விட்டாள். அவள் லக்ஷ்மியை இறுக அணைத்து கொண்டாள். சித்தி, என்னை மன்னிச்சிடுங்க. நீ அப்படி எங்களை ஒதுக்கிட்டு கடலில் விழுந்து உயிரை விட நினைச்சது மன்னிக்க முடியாத தப்பு. விஜயா சிரித்தாள். தப்பு தான், ஒத்துக்கிறேன். சதாசிவம் வரவிட்டால் என்ன ஆகியிருக்கும்? அப்பவும் நீங்களும் விடாமல் அழுதிருப்பீங்க. லட்சுமி பலார் என்று அவள் முதுகில் அறைந்தாள். விஜயா சித்தியை இழுத்து கொண்டு போய் ரங்கராஜன் அருகில் நிற்க வைத்தாள். அவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்தாள். ஏன் செல்லமே இந்த கும்பிடு, இப்ப எதுக்கு? லட்சுமி பரிகாசமாக கேட்டாள். சித்தி, இன்னைக்கு வரும்போது நான் நடந்து கொண்ட மூர்க்கத்தனத்துக்கு மன்னிப்பு கேட்க இந்த வணக்கம். இனிமேல் உங்ககிட்ட சொல்ல என்ன பயம் என்று கூறிய ரங்கராஜன் தொடர்ந்து கூறினான். உன் மொழியிலே பேசினால்தான் உனக்கு புரியும். நாளைக்கு மறுநாள் உன்னை பெண் பார்க்க அந்த போஸ்ட் ஆபீஸ் வரன் வருகிறது என்று கூறி அவளை பார்த்து கண் சிமிட்டினான். விஜயா முகம் குப்பென்று சிவக்க தலை குனிந்தாள். அவர் எல்லாம் தான் உங்களிடம் சொல்லியிருக்காரு. சொல்லலேன்னு ஒரு பொய் முணுமுணுக்கும் குரலில் கூறினாள். அதானே பார்த்தேன், முணுமுணுப்பு தானாகவே வந்துடுமே ரங்கராஜன் பரிகாசம் செய்தான். சித்தி, நாங்கள் தான் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்திருக்கோமே, பெண் பார்க்கும் சம்பிரதாயம் ஒன்று வேணுமா? லட்சுமி தலையில் அடித்து கொண்டாள். அசட்டு பொண்ணு, ரொம்ப அழகான சூழ்நிலையில்தான் பார்த்தீங்க. கொஞ்சம் நஞ்சம் அவர் முகம் நினைவில் இருந்தால் கூட அடியோட மறந்துடு. பெண் பார்க்கிற போது அவர் முகத்தை பார்த்ததும் அதிலிருந்து நினைவு வச்சுக்கோ. விஜயா, ராதாவுக்கு அமினீஷியா வந்ததுனாலே உங்கள் சித்திக்கு இப்படித்தான் பேச முடியும். லட்சுமியும் விஜயாவும் சேர்ந்து சிரித்தனர். அத்தியாயம் 23, லாஸ்ட் கடைசி அத்தியாயம். கூடத்தில் வெற்றிலை பாக்கு பழத்தட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. விஜயா தலை நிறைய மல்லிகை பூக்களை சூடி சர்வ அலங்காரமாய் சோஃபா ஒன்றில் உட்கார்ந்திருந்தாள். எதிரே இருந்த மற்றொரு சோஃபாவில் சதாசிவம் உட்கார்ந்திருந்தான். டெலிஃபோன் மணி ஒலித்ததும் ரங்கராஜன் போன் இருக்கும் மற்றொரு ஹாலுக்கு சென்றான். லட்சுமி வா, ராகுல் தான் ஃபோன் செய்கிறான். சதாசிவம் எழுந்து வந்து விஜயாவின் பக்கத்தில் உட்கார்ந்தான். விஜயா, நான் தான் சம்மதம் சொல்லிட்டேனே, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிந்துவிடும். உனக்கு இதில் குறை ஏதும் இல்லையே? விஜயா அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். உண்மையிலே எனக்கு ஒரு குறை இருக்கு. சதாசிவன் முகம் சிரித்து விட்டது. இந்த சதாசிவத்தை வெறும் போஸ்ட் ஆபீஸ் வரனாக தெரியும் போதே நான் கல்யாணம் செய்திருந்தால் என் மாமியாரும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் பார்த்திருப்பார் இல்லையா? சதாசிவம் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். இப்போ நீங்க சொல்லணும், உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் குறை இருக்கா? உண்டுமா? இப்படி அப்படின்னு சொல்ல முடியாத பெரிய குறைதான் எனக்கு அது. அது என்னன்னு எனக்கு தெரியும். நீயா எதையாவது கற்பனை செய்துக்கிட்டு உளராதே. என் குறையை உன்னாலே யூகிக்கவே முடியாது. அப்படின்னா எனக்கு தெரியவே வேணாம். அட, என்னை கொஞ்சம் பேச விடேன். ஓட்டப்பந்தயத்தில் முதலில் வந்தவன் கடைசி சமயத்தில் பின்தங்கி தோத்தவன் நிலைமையிலே நான் இருக்கேன். என் சகலர் சீனிவாசன் இரண்டாவது மாப்பிள்ளையாக இருந்துட்டு மூத்தவன் மாதிரி நடந்துக்கிறான். நான் மூத்தவனாக இருந்துட்டு இரண்டாவது மாப்பிள்ளை மாதிரி அவன் சொன்னதை கேட்டாகணும். விஜயா சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தாள். அவள் சிரிப்பு ஓய்ந்ததும் மீண்டும் பேசினான். கல்யாணம் கிராமத்தில் நடக்கப் போகிறது. உங்க அப்பாவுக்கு உடல்நிலை வெளியில் போய் வரும் நிலையில் இல்லையாம். சித்தப்பா சித்தி தான் கன்னியாதானம் செய்து தரப்போகிறார்கள். இன்னும் 15 நாளில் கல்யாணம்.
இதில் உங்களுக்கு எது பிடிக்கல சொல்லுங்க. நான் அவர்களிடம் மாற்றி அமைக்க சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. நியாயமாக நான் தானே இத்தனையும் சொல்லணும். சீனிவாசன் சொல்லி நான் கேட்க வேண்டியிருக்கேனே. சீனிவாசன் கல்யாணம் முதலில் நடந்தாலும் அவர் இரண்டாவது மாப்பிள்ளை தான். உங்கள் கல்யாணம் பின்னாலே நடந்தாலும் நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தின் மூத்த மாப்பிள்ளை. உன்னை கடற்கரையில் சந்தித்ததுக்கப்புறம் உன் சித்தப்பாவை சந்தித்து உன்னை பற்றிய விவரங்களை சொன்னேன். சித்தி கேட்டதுமே அழுதுட்டாங்க. ரெண்டு பேரும் பதறி போயிட்டாங்க. மறுநாள் ராதா ஃபாரினுக்கு போகணும். அதனால் அவர்களுக்கு தாமதம் ஆயிடுச்சு. எனக்கு பயம், மறுபடியும் தற்கொலை முடிவுக்கு போயிடுவியோன்னு உள்ளுக்குள் நடுங்கி கொண்டிருந்தேன். நல்ல வேளை என்னை மதித்து என் வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு பொறுமையோடு காத்திருந்தேன். விஜயா நினைத்தாள், நான் இங்கே காத்திருந்தேன். தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்ளும் வேகத்தில் இருந்தேனே. உங்களிடம் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதே. கடலை விட்டு துரத்த வார்த்தை ஜாலங்கள் பேசினார்கள் என்றுதானே முடிவு கட்டினேன். முதலில் இதை சொல்ல ஆரம்பித்தவள் சற்று தயங்கி சுதாரித்து கொண்டாள். இவன் குரலில் ஒலித்த உற்சாகமும் பெருமையும் சுய கௌரவமும் அவள் உள்ளத்தில் எதிரொலித்தன. இவள் தன் உண்மை அனுபவத்தை வெளியிட்டால் இத்தனையும் மறைந்துவிடும். முக்கியமாக உற்சாகம் பாதிக்கப்படும். எதிர்கால வாழ்க்கையில் ஒரு நெருடலை ஏற்படுத்தும். தாழ்வு மனப்பான்மையும் ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்படவும் வழிவகுக்கும். கல்யாணத்திற்கு முன்னாலேயே இந்த நெருடல் ஏற்பட வழிவகுப்பு தான் வேண்டாமே. இவளது பணிவை அடிக்கல்லாக வைத்து இவளது வாழ்க்கை அமைந்தால் இன்னும் அது சோபிக்குமே. அவனுடைய நல்ல அபிப்பிராயம் இவளுடைய கையில் விளக்காக திகழ்ந்து வாழ்க்கையில் நல்ல ஒளியை காட்டட்டுமே. விஜயா, என்ன யோசிக்கிற? எங்கள் அப்பாவை போய் பார்க்கணும். கவலைப்படாத விஜி என்று கூறிக்கொண்டே வந்த ரங்கராஜன், கல்யாணம் அங்கே தானே நடக்குங்க, அங்கே தானே நானும் லட்சுமியும் காரில் உன்னை அழைத்து போகிறோம். கல்யாணம் வரையிலும் அங்கேயே தங்க போகிறோம். நான் எங்கள் அக்காவுடன் குடும்பத்தோடு கல்யாணத்துக்கு முதல் நாள் வருகிறோம் என்றான் சதாசிவம். வரும்போது விஜயா உங்கள் பொறுப்பு தான், லட்சுமி நினைவுபடுத்தினாள். அஃப்கோர்ஸ், தனியாக சொல்லணுமா என்ன விஜய்? சதாசிவம் விஜயாவிடம் கேட்டான். ஏதோ சிந்தனையில் இருந்த விஜயா ஆமாம் என்று சொல்லி வைத்தாள். அவள் தன் தங்கை மைதிலியை பற்றி தான் நினைத்து கொண்டிருந்தாள். மைதிலியின் நிச்சயதார்த்தின் போது இவள் மைதிலியிடம் பேசிய போது அவள் கூறிய ஒன்று இவளுக்கு புரியவில்லை. இவருடைய முகத்தில் இருக்கும் புன்னகையை என்னைக்கும் மறையாமல் பார்த்து கொள்வதை என் கடமையாக கருதுவேன் என்ற அர்த்தத்தில் சொன்னாள். அன்றைக்கு அது இவளுக்கு புரியவில்லை. இப்பொழுதுதான் நன்றாக புரிகிறது. புன்னகையுடன் சதாசிவத்தை நோக்கினாள். அப்பொழுதுதான் இவளை ஏதோ கேள்வி கேட்டுக்கொண்டே சதாசிவம் பார்த்தான். விஜயா சம்பந்தமில்லாமல் பதில் பேசினது கூட அவனுக்கு உரைக்கவில்லை. அந்த புன்னகையில் தன்னை மறந்துவிட்டான். அலைமேலு மகிழ்ச்சியுடன் இருந்தாள். அப்பொழுதுதான் மைதிலியும் சீனிவாசனும் வந்து கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் விவரங்களை புருஷோத்தனிடம் கூறினார்கள். தங்களுடைய காரில் மாமனாரை தங்கள் ஊரில் உள்ள அந்த சத்திரத்திற்கு அழைத்து போவதாக கூறினான். அலைமேலு லட்சுமியிடமிருந்து வந்த கடிதத்தை படித்து கொண்டிருந்தாள். மைதிலி அம்மாவிடம் கேட்டாள், ஏம்மா சித்தி கடிதத்தை எத்தனை தடவைகள் படிப்ப? அதில் உனக்கென்ன நஷ்டம்? விஜயா இவ்வளோ பதிவிசா மாறுவாள்னு நான் நினைக்கவே இல்லை. லட்சுமி எழுதினதை என்னாலே நம்பவே முடியலை. இதை விட பெரிய ஆச்சரியம் நடந்திருக்கு. அதை இவன் நினைக்கலையே. இதை போய் பெருசாக ஆச்சரியமாக சொல்கிறியே. அப்பா, அம்மா கண்ட கனவைத்தானே சொல்கிறீங்க? அம்மா உனக்கு சொன்னாலா? சத்தியத்தை மீறிட்டாலே மன்னியுங்க. அம்மா சொல்லலை, நானே வெளியிலிருந்து கேட்டுட்டேன். தப்பு தான். ஆனால் அதை தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். அதன் அர்த்தம் இப்போ நன்றாக புரிகிறது. ஆனால் இதுக்கு போய் அவசியம் இல்லாமல் கவலைப்பட்டோம். கவலை மட்டுமா பட்டோம், பலவிதமாக அனுபவிச்சோமே, புருஷோத்தமன் வேதனையுடன் சொன்னார். ஆச்சரியமா இல்லை? ராதாவிற்கு இன்னொரு கல்யாணத்தில் தான் முடியும்னு ரோஜா மாலையை மறைமுகமாக காட்டிற்று. கனவில் எலும்பு துண்டுகள் வந்தது அருவருப்பாக இருந்தாலும் விஜயாவின் கல்யாணமும் உண்மையில் அந்த சூழ்நிலையில் தானே நிச்சயமானது. அந்த கனவு இன்னொரு நல்லதும் செய்திருக்குமா? புருஷோத்தமன் தன் மனைவியை பார்த்து கொண்டே சொன்னார். அது என்னப்பா, உங்க அம்மாவின் குணத்தை அடியோட மாற்றிவிட்டதே. மைதிலி உரத்த குரலில் சிரித்தாள். அந்த வயதில் தன் தாய் வெட்கப்பட்டு கொண்டு நழுவியது அவளுக்கு வேடிக்கையாக இருந்தது. கனவும் கல்யாணமும் கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம். கமலா சடகோபன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.